இன்றைய இனிய நாளில் வழிபாட்டு பாடல்களின் சிறப்பை பார்ப்போம். உலகத்திலே எந்த மொழிக்கும் இல்லாத தனிச்சிறப்பு நம்மளுடைய தமிழ் மொழிக்கு உண்டு. இதில் நாம் பெருமைப்பட வேண்டும். நாம் சாதாரணமாக கடவுளை வழிபடும் பொழுது இறைவன் நம்மை நேசிக்கிறார். அதே சமயம் வழிபாட்டு பாடல் மூலம் இறைவனை நாம் துதிக்கும் பொழுது மிகவும் நேசிக்கிறார். இது உண்மைதானே? நம்முடைய தமிழ் மொழியில் கடவுளே பாடல்களை இயற்றி அதை தன்னுடைய பக்தர்கள் பாடும்படி வைத்து அதை ரசித்த வரலாறு உண்டு. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்ற வரிகளை பார்க்கும் பொழுது அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள், நீ என்னை திட்டிவிட்டாய் சிவபெருமானே, அந்த பித்தன் என்ற வார்த்தையிலே நான் பாடுகிறேன் என்று சொல்கிறார். பாடு என்று இறைவன் உத்தரவு தருகிறார். அந்த அளவிற்கு நம்மளுடைய தமிழ் மொழியில் வழிபாட்டு பாடல்களின் பெருமையை நம்ம விவரித்து கூற முடியாது. அந்த அளவுக்கு மிக மிக நுட்பமான விஷயங்கள் நம்முடைய பாடல்களில் உள்ளன. அதில் ஒன்றை பார்ப்போம். பரஞ்சோதி முனிவர் எழுதிய வரிகளில் எப்பேற்பட்ட அருமையான விஷயம் அடங்கியுள்ளது என்பதை நாம் இன்று பார்ப்போம். கண்ணுதற் பெருங்கடவுள் கலகமோடு அமர்ந்து ஆய்ந்து தெளிந்ததொரு தமிழ் என்று பாடியிருப்பார். இதன் விளக்கமானது, எங்கெல்லாம் தமிழ் மன்றங்கள், முத்தமிழ் மன்றங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தமிழ் கடவுளர்கள் அனைவருமே வந்து ரசிக்கிறார்கள் என்று இந்த பாடல் வரியின் பொருளாகும். ஆக பரவசமும் நவரசமும் உள்ள நம்மளுடைய இசையின் பாடல் இவைகளை பற்றிய அடுத்தடுத்த காணொளியில் பார்ப்போம். வன்மையான பாடல், மென்மையான பாடல் என்று இன்றைய திரைப்படத்தில் உள்ள விஷயங்களையும் அவ்வப்போது பார்ப்போம்.